ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் HR samayal. இப்போ புளி சாதம் எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் அதுக்கு சாப்பாடு வடித்து ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவு, நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு நம்ம ஒரு 2 பேருக்கு 3 4 பேருக்கு உண்டான சாப்பாடு எடுத்து வச்சுருக்கேன். நீங்கள் தேவையான அளவு எடுத்துக்கலாம். இப்போ எண்ணெய் ஊற்றி கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு போட்டு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் காஞ்ச மிளகாவும் ஒரு 4-5 காஞ்ச மிளகா கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இதை போட்டு பொரிய விட்டுடணும். புளி சாதத்துக்கு நல்லெண்ணெய் ஊற்றினா ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. நான் நல்லெண்ணெயும் கொஞ்சம் ரிஃபைண்ட் ஆயிலும் கலந்து ஊற்றிருக்கேன். எண்ணெய் கருவேப்பிலையும் காஞ்ச மிளகா நல்லா போட்டதுக்கப்புறம் இந்த கடலப்பருப்பு, உளுந்து, வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன், அதையும் போட்டுடலாம். போட்டு நல்லா எண்ணெயில் செவக்க வறுத்துக்கணும். கொஞ்சமாக ஒரு லெமன் அளவுக்கு புளி ஊற வச்சு, ஒரு லெமன் அளவு புளி எடுத்து கொஞ்சம் உப்பு போட்டு ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். தேவையான அளவு இந்த புளியை கரைசலை ஊற்றிக்கலாம். நல்லா வறுத்துருச்சு. இப்போ வந்து கரைச்சி வச்சுருக்க புளியை இது கூட ஊற்றிக்கலாம். புளி கரைசல் ஊற்றி நல்லா எண்ணெயில் டிக்காக புளியை கரைச்சி ஊற்றிக்கணுங்க. இது வந்து ரொம்ப ஈஸியாக செய்யக்கூடிய recipe. பிகினர்ஸ் கூட செஞ்சிடலாம், யார் வேணால் செஞ்சிடலாம். பேச்சுலர்ஸ்க்கும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். என்ன குழம்பு வைக்கிறது டெய்லின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது கொஞ்சம் புளி ஊற வச்சு இப்படி ஒரு புளி சாதம் செஞ்சு தொட்டுக்க நான் அதுக்கு உருளைக்கிழங்கு பொரியல் பண்ணியிருக்கோம். கூடவே முட்டை வேக வச்சுருக்கோம். முட்டை வேக வச்ச முட்டை ஊறுகாய் தொட்டுட்டு கூட சாப்பிட்டுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ வந்து இது கூட கொஞ்சம் ஒரு சிட்டிகை மஞ்சத்தூள், ஒரு சிட்டிகை, கூடவே இந்த புளி சாத பவுடர் வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன், அது கொஞ்சம் போட்டுக்கலாம், நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு, வாசனைக்கும் டேஸ்ட்டுக்காக வேண்டி இந்த புளி சாத பவுடர் போட்டிருக்கேன். நான் வந்து GRB புளி சாத பவுடர் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் சாய்ஸ்க்கு எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இது நல்லாயிருக்கும். நம்ம வீட்டிலே அரைச்ச பவுடர் கூட இருக்குது, அதுவும் போடலாம். என்னடா மஞ்சத்தூள் ஒரு சிட்டிகை, பெருங்காய பொடி கொஞ்சம் தேவையான அளவு பெருங்காயம் போட்டு நல்லா எண்ணெயில் மிக்ஸ் பண்ணி விட்டணும். குழம்பு நல்லா சுண்டி வரும்போது சாப்பாடை போட்டு கிளறி இறக்கிடணும். இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு கிரேவி மாதிரி வந்துருச்சுங்க. நல்ல வாசனையாக நல்ல கிரேவியாக இருக்குது. இப்போ வந்து நம்ம எடுத்து வச்சுருக்க சாப்பாடை அதில் போட்டு கிளறிடலாம்.
சாதத்தை அதில் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு கிளறி இறக்கிடலாம். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வரும்போது அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு சிம்மில் சாப்பாடை போட்டு நல்லா கிளறிட்டு அருமையான புளி சாதம் ரெடி ஆகிடும். ஹலோ, புளி சாதம் ரெடி ஆகிடுச்சுங்க. சூப்பராக நல்லா அருமையாக இருக்கும். இதுக்கு தொட்டுக்க ஊறுகாய் வச்சு கூட தொட்டுக்கலாம். இல்லையா உருளைக்கிழங்கு பொரியல், முட்டை அது மாதிரி ஏதாவது வச்சு சாப்பிட்லாம். நாங்கள் இப்போ உருளைக்கிழங்கு தான் செஞ்சுருக்கோம், முட்டை வேக வச்சுருக்கோம். இது ரொம்ப ஈஸியான டிஷ் தான், சிம்பிளாக எல்லாருமே செஞ்சுக்கலாம். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். HR சமையலை கமெண்ட்டில் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you. அஸ்ஸலாமு அலைக்கும்.